ஓசூர் மாநகராட்சியில நானூத்தி நாற்பத்தி ஆறு நாய்கள் ஓசூர் மாநகராட்சியினுடைய அலட்சியத்தின் காரணத்தினால் மட்டும்தான் இது நாய்களுடைய எண்ணிக்கையை எடுத்து எங்களுக்கு வெளியிட்டு அந்த நாய்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, அதுக்கு ஸ்டெர்லைசேஷன் பண்ணிருக்கீங்களா, ரேபிஸ் இன்ஜெக்ஷன் பண்ணிருக்கீங்களா, அனிமல் மாநகராட்சி கட்டாயமாக முற்றுகையிடப்படும். அதே போல கலெக்டர் ஆபீஸ்லயும் நாங்க முற்றுகை போராட்டத்தை வந்து எடுப்போம்.
சமீப காலமாக மக்களை நாய் கடிப்பதால் காயமாவது மற்றும் உயிரிழப்புகள் நிகழ்வது தொடர்பான அதிகமான செய்திகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த பல்வேறு விவாதங்கள் சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த நிலையில் நாய்கள் மனிதர்களை கடிப்பதால் அனைத்து தெருநாய்களுக்கும் விஷ ஊசி போட வேண்டும் என்று சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்றும் நாய்கள் மனிதர்களை கடிக்காதவாறு தற்காப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஒசூர் மாநகராட்சியில் தொடர்ச்சியாக மூன்று மாதங்களில் நானூத்தி நாற்பத்தி ஆறு நாய்க்கடிகளால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாதிக்கப்பட்டுள்ளது பதிவாகி உள்ளதாகவும் இதனால் ராபிஸ் நோய் போன்ற பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி உயிரிழப்பு ஏற்படுகிறது எனவும் கூறி உடனடியாக ஓசூர் மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கைகளை முன்னெடுத்து பொதுமக்கள் அவதிப்படுவதை தடுக்க கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக போராட்டமானது நடத்தப்பட்டது. இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஓசூர் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
ஓசூர் மாநகராட்சியில நானூத்தி நாற்பத்தி ஆறு நாய்க்கடிகள் வந்து பதிவாயிருக்கு. தொடர்ச்சியா வந்து நாய்கள் துரத்துறதால பாதிக்க பாதிப்புக்கு ஆளாகிறவங்க, அதே மாதிரி நாய்க்கடியால பாதிப்புக்கு ஆளாகிறவங்க, ரேபிஸ் நோயால சாகுறவங்க, குழந்தைங்க கூட இந்த ரேபிஸ் நோயால வந்து செத்துருக்காங்க அப்படின்றது பதிவாயிருக்கு. இந்த ஒசூர் மாநகராட்சியினுடைய அலட்சியத்தின் காரணத்தினால் மட்டும்தான் இது வந்து ஏற்பட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வந்து இதுக்காக ஃபண்ட் ஒதுக்கியிருக்காங்க, ஷெல்டர்ஸ் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஏபிசின்னு சொல்லக்கூடிய அனிமல் பர்த் கண்ட்ரோலை வந்து தொடர்ச்சியா வந்து பண்ணால் மட்டும்தான் நாய்களுடைய எண்ணிக்கை குறையும் அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காத காரணத்தினால இன்னைக்கு நாய்களுடைய எண்ணிக்கை அதிகம் தான் ஆயிட்டு வந்திருக்கு. எப்படி கொரோனாவுக்கு வந்து நம்ம வேக்சின் போட்டோமோ அது போல கொரோனாவை அழிச்ச மாதிரி நாய்களையும் அழிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதனால இன்னிலிருந்தாவது நீங்க வந்து நாய்களுடைய எண்ணிக்கையை எடுத்து எங்களுக்கு வெளியிட்டு அந்த நாய்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, அதுக்கு ஸ்டெர்லைசேஷன் பண்ணிருக்கீங்களா, ரேபிஸ் இன்ஜெக்ஷன் பண்ணிருக்கீங்களா, அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணிருக்கீங்களா அப்படின்ற எண்ணிக்கையை கட்டாயமா நீங்க எங்க மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி ஒரு மாத காலத்துக்குள்ளார வெளியிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் மாநகராட்சி கட்டாயமாக முற்றுகையிடப்படும். அதே போல கலெக்டர் ஆபீஸ்லயும் நாங்க முற்றுகை போராட்டத்தை வந்து எடுப்போம். அண்ணன் பாணியில, அண்ணன் velmurugan பாணியில மிகப்பெரிய போராட்டம் TAMILNADU முழுவதும் வெடிக்கும் அப்படின்றத இந்த பிரஸ் மீட் மூலியமா உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.